இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் நவம்பர் 21ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 5ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக நிறைய புது விஷயங்களை எடுத்து பண்ணுற மாதிரி வரும். தடைப்பட்டு போயிருந்த காரியங்கள் எல்லாமே எடுத்து இன்றைய நாள் முடிக்கிற மாதிரி வரும். பழைய எண்ணங்கள், பழைய சமாச்சாரங்களை இன்றைய நாள் முடிக்கிற மாதிரி ரொம்ப முக்கியமான நாளாக இன்றைய நாள் வரப்போகிறது. வீட்டில் இருக்கக்கூடிய ஆடு, மாடு, கோழி, நாய்க்குட்டி இதுக்கு மூலம் ரொம்ப இதுக்கு மேலே ஒரு பயங்கரமான பாசம் இன்றைய நாள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப அற்புதமான நாளாக இருக்கப்படுது. வியாபாரம் நல்லாயிருக்கும். யாரெல்லாம் வந்து புறாக்கள் வளர்த்துன்னு இருக்காங்களோ, அதே மாதிரி ஏதோ ஒரு இடத்துல வீட்டில் அந்த pet dogs, pet based food இதெல்லாம் பண்ணுறாலோ அவளுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நாட்களில் பொதுவாகவே சாயந்தர நேரம் ஏதாவது ஒன்று வியாபாரம் பண்ணக்கூடிய ஆட்களுக்கும் நல்லாயிருக்கும். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் கணவனாக இருந்தால் மனைவி மூலியமான நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அண்ட் வைஸ் வர்சா. மற்றபடி ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. சீதாராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த நாள் கடன் உதவிகள் தானாக தேடி வரும். வேணாம்னு சொன்னாலும் கிடைக்கும். அதே மாதிரி வேலையில் பழு ஜாஸ்தியாக இருக்கும். புதுசாக ஏதாவது வேலையில் ஒரு மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல விஷயங்கள் நிறையா நடக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குரு உச்சஸ்தானத்தில் வக்கரமாக இருக்கிறார். திரிகோணத்திலே புதன் இருக்கிறது. நிறைய பேருக்கு வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, அந்த மாதிரி புது விஷயங்கள் எல்லாமே எடுத்து பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் பகவத் சங்கல்பம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. அதுக்கும் மேலே தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்குது. நிறையா பேருடைய அந்யோன்யம் வந்து ஃபேமிலிக்குள்ளே நல்லாயிருக்கும். ஹெல்த் மட்டும் சத்த பார்த்துக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாபெரிவா வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நாள்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு ஒரு காலகட்டங்களில் புது விஷயங்கள் எடுத்து பண்ணும்போது தட்டி போய் நடக்கும். சில விஷயங்கள் வந்து வீட்டில், அதாவது அன்பு பகிர்றதுல இந்த நாள் ரொம்ப ஒரு சந்தோஷம் தெரியும். ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் நமக்கு நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கலாம். பெரிய ஏற்றங்களும் நம்பிக்கையும் உருவாகக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பழைய வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். திடீர் பிரயாணங்கள், திடீர் இடமாற்றங்கள் கண்டிப்பாக வரும். நிறைய சந்தோஷம் தரக்கூடிய விஷயமும் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் இந்த நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்க அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலா ராசி அல்லது துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சூப்பரான நாள். பெரிய விஷயங்கள்லாம் ரொம்ப ஈஸியாக முடிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எதுக்காகவும் யாருக்காகவும் பயப்படாமல் ஒரு விஷயத்தை நீங்கள் முடிக்கிறதுல வல்லவர்கள் அப்படின்னு சொல்லலாம். நிறையா ஏற்றங்களும் திடீர் பண வரவுகளும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. குடும்பத்தில் நிறையா சௌக்கியமான விஷயங்கள் நடக்கும். வரவேண்டிய பாக்கிகள் எல்லாமே வசூல் பண்ணக்கூடிய அற்புதமான நாள். மெயினாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஸ்வேதவராகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. எல்லா காரியத்திலுமே ஒரு வேகம் இருக்கும். அதே மாதிரி வேலையில் மட்டுமே கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய நாள். மற்றவங்களாம் எப்படி இருக்காங்கன்னு தெரியாது, ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ஓன்லி வேலை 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 வேலைன்னு அதில் தான் ரொம்ப இன்வால்வ்மெண்ட்டாக இருப்பீங்க. நிறைய ஏற்றங்களும் திடீர் வாய்ப்புகளும் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் மத்வாச்சாரியார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நாள் சொல்லலாம். வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஆரம்பிப்பீங்க. And that is going to be a big hit கண்டிப்பாக. அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த அரசாங்கம், கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலைகளுக்கெல்லாம் இன்றைய நாள் இறங்குனீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், ஆனால் நல்லபடியாக முடிப்பீங்க. ஸோ சூப்பரான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. எல்லாத்துலேயுமே ஒரு திறமையாக நின்று ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்தில் இவ்வளோ கிரக சேர்க்கைகள் இருப்பது நல்லது. பெரியவங்க மூலியமாக லாபம், நண்பர்கள் மூலியமாக லாபம், மூத்தவங்க மூலியமாக லாபம். இன்ஃபேக்ட் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் திருப்திக்கு கம்மியே கிடையாது, சூப்பராக இருப்பீங்க. அலமேலு மங்க தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் மாற்றங்கள், தொழிலில் சில இடையூறுகள் வரும். இது பண்ணலாமா அது பண்ணலாமா, அப்படி நடக்குமா இப்படி நடக்குமாங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஆனால் இடைஞ்சல் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நகர்ந்துடும். அற்புதமான நாள். நிறைய பேர் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம் கண்டிப்பாக உருவாகிறது. அருமையான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது. பாக்யஸ்தானத்தில் போய் இந்த அமாவாசை யோகத்தில் பிரதமையாக உட்கார்ந்துருக்கிறது பிரயாணங்களை கொடுக்கும். வீட்டில் பெரியவங்க மூலியமாக தான் நடக்கணும்னா கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேருக்கு இந்த யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸரு அதே மாதிரி சரி செய்ய முடியாத பல விஷயங்களை இந்த நாள் சரி செய்யக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் 100% லக்ஷ்மி நரசிம்மர் தான். ஆஷ் நிறத்தை யூஸ் பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.